ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதி சிந்தனையில் முப்பத்தி இரண்டாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் வரிகள் ஆரம்பிக்கிற பொழுதே அழகாக சொல்கிறார், ஆசைக்கடலில் அகப்பட்டு அப்படிங்கிற. ஆசை அப்படிங்கிறதுக்கு லட்சணம் என்ன அப்படின்னா, பொதுவாக தேவை வேறு, ஆசை வேறு. நம்ம தேவைக்கு தேவையை விட அதிகமாக ஒரு விஷயத்தை நம்ம விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் ஆசை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்போ தேவையை விட ஒரு மடங்கு கூட இருக்கிறதுக்கு பேர் தான் ஆசைன்னு வச்சுருக்காங்க. அப்போ அந்த அளவில் தான் ஆசையாக தேவையாங்கிறது இருக்குது. அந்த ஆசையை பற்றி அவர் என்ன சொல்கிறார், கடலில் அகப்பட்டு அப்படின்னு. கடலில் போய் மாட்டின்ட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சிக்கிப்போம். அதனால தான் அகப்பட்டு அப்படின்னு சொன்னோம். தானாகவே சிக்கிக்கொள்ளுதல், வெளி வர முடியாதபடி ஆயிடுறது. அந்த மாதிரி இருந்தால் தான் அகப்பட்டுங்கிற வார்த்தையை சொல்கிறோம். அதை வேதம் சொல்லும்போது புலு காமோஹி மர்த்தியாக அப்படின்னு சொல்கிறது. ஆசைக்கு லட்சணம் நம்ம மர்த்தியாகனா மனிதனுக்கு பேர். ஆசை என்கின்ற தன்மையை உடையவர்கள் மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறான். இந்த ஆசையே இல்லாமல் எந்த மனிதனும் இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஆசை இல்லாமலும் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய இயல்புங்கிறது புழுக்காமோகி மர்த்தியாகனா வேதம் வந்து ஆசை வந்து மனிதனுடைய இயல்பாகவே சொல்லியிருக்கு. அப்போ இந்த இயல்பாக இருக்கக்கூடிய அந்த ஆசையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது அருளினாலே மட்டும்தான் விடுபட முடியும் அப்படிங்கிறது தான் அபிராமி அந்தாதியினுடைய கருத்து. இறைவனுடைய அருள் இருந்தாலே ஒழிய ஆசை நம்மை விட்டு விலகாது.
ஒரு சின்ன உதாரணத்தினால இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு மிகச்சிறந்த நண்பர்கள் ஒரு மார்கழி வெயில் காலை நேரம் ஸ்நானத்துக்கு போனால் ஆத்தோரம் ஆற்றுல போய் நீராடிட்டு வரலாம் அப்படின்னு போகிறான். கிராமத்து கலையில் நீச்சலும் ஒன்று. நன்கு நீந்த கற்றவர்கள் சில பேர் கடலில் கூட நீந்துவா. அந்த மாதிரி நீந்த கற்றவர்கள் ரெண்டு பேரும் இப்படியே பேசிகிட்டே ஆத்தாங்கரையோடு நடந்து போயின்னு இருக்கா. அப்படி நடந்து போயின்னு இருக்கும்போது ஆற்றுல ஒரு கம்பளி வருது. கம்பளிங்கிறது குளிர்காலத்தில் போட்டுக்கிற ஒரு சட்டை. அதை பார்த்தோன்னே யாரோ ஆற்றுல துணி துவைக்கிறவா இந்த கம்பளியை என்ன விட்டுட்டா விட்டுட்டா அது வெகு தூரத்துக்கு போயிடுது. அது கடலில் கலக்கக்கூடிய பிரதேசம். அப்படியே அவளை விட்டு தண்ணியில் அது விழுந்துருத்து போல இருக்கு அப்படின்னு அப்படின்னு ஒரு நண்பன் இன்னொரு நண்பன்ட்ட சொல்கிறான். அதுக்கு அந்த நண்பன் சொல்கிறான், அவள் தான் விட்டுட்டா, நம்மளை நாமளாவது அதை அடைவோம் அப்படின்னு நினச்சி, அதுக்கு என்னடா உனக்கு நீச்சல் தெரியுமே, நீ தான் குதிச்ச இடம், அவளுக்கு அது கிடைக்க போகிறதில்ல, வேற எங்கேயோ போய் கடலில் போய் வேஸ்ட் ஆகிறதுக்கு நீ தான் எடுத்துக்கேன், தாராளமாக குதி அப்படின்னா. அதில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தவங்கள ஒருத்தன் அந்த தண்ணியில் குதிச்சான். குதித்து அந்த கம்பளியை எடுக்க புறப்படுறான். அந்த கையை பிடிச்சிட்டே வரான். அந்த கம்பளியை பிடிச்சிட்டான். அப்படியே பிடிச்சபடியே வந்துட்டே இருக்கான். கரையில் இருக்கிறவன் கேட்டான், என்னடா உனக்கு தான் நீச்சல் நன்னா தெரியுமே, நீ மாட்டுக்கு என்ன இருபது நிமிஷம் ஓடிக்கிட்டே இருக்க, நானும் ஓடிக்கிட்டே இருக்கேன், எடுத்துன்னு வர வேண்டியதானே, ஒன்று எடுத்துன்னு வா இல்லை விட்டுட்டு வா அப்படின்னா. ஒரே ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சுடா. என்னன்னா அது கம்பளி இல்லை கரடின்னா. இப்போ என்னடான்னா அந்த கரடி வந்து தண்ணியில் போயின்னு இருக்கு, அது இவனை பிடிச்சிடுது, இப்போ இவனை விட மாட்டேங்கிறது. அதை மாதிரி ஆசை என்பது கம்பளி போல் தோன்றுகிற கரடி. அப்படி மெதுவாக போயிட்டோம்னா இறுக்கி நம்மளை பிடிச்சுன்றோம். அதுக்கப்புறம் நம்ம அதில் தப்பிச்சு வெளியில் வர முடியாது. அதை தான் இந்த இடத்துல சொல்கிறார், ஆசை கடலுள் அகப்பட்டு மாட்டிக்கிறோம் அதில் போய். அவனுடைய நண்பன் என்ன சொல்கிறான், எங்கேயோ போகிறது கடலில் போய் கலந்துட போக போகிறது அப்படின்னு தானே, கம்பளி எடுக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே. அப்படி ஒரு நியாயம், ஒவ்வொரு ஆசையும் தனக்கென்று ஒரு நியாயத்தை தனக்குள்ளே கற்பித்து கொள்ளுகிறது. அது மாதிரி நினைக்காதீங்க. மிகவும் அழகாக அதில் சொல்கிறார், ஆசை கடலுள் அகப்பட்டு. ரொம்ப தெளிவாக அந்த இடத்துல சொல்கிறார், அகப்பட்டு விடாதீர்கள். அப்படி அகப்பட்டால் என்னாகும்? அருள் அற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை.
அருள் அற்ற அந்தகன் கை பாசம். அதாவது கயிறு வச்சுட்டு இருப்பா, பாசம் வந்து நிறையா பாசம் இருக்குது. நாக பாசம் இருக்குது, ராக பாசம் இருக்குது. அம்பாள் வச்சுட்டு இருக்கிறது பேர் ராக பாசம், வருணன் வச்சுட்டு இருக்கிறது பேர் நாக பாசம். அதே மாதிரி யம தர்மராஜா வச்சுட்டு இருக்கிறது இந்த பாசங்கிறது அருளற்றதுன்னு சொல்கிறார். அருளற்ற அந்தகன் கை பாசம். அந்த பாசத்தில் அல்லற்பட இருந்தேன், ஆசை பிறப்பீனும் வித்துன்னு சொல்லுவார். அந்த ஆன்மாவானது ஆன்மாவிற்கும் துன்பம் தருவது ஆசை, சரீரத்துக்கும் துன்பை த துன்பத்தை தருவது ஆசை, மனதிற்கும் துன்பத்தை தருவது ஆசை. எப்படியா இருந்தாலும் ஆசை கெடுதல். அதனால தான் அந்த ஆசை எப்படி வருத்துமா, அருளற்ற அந்தகன் கை. இந்த அந்தகன் கையில் இருக்கக்கூடிய பாசம் இருக்கே, அது யாரையுமே பார்க்காது. பரமசிவனாக இருந்தால் கூட அவன் கழுத்தில் வீசும். அதுதான் அவருக்கு பேர் தர்மராஜான்னு பேர். அறத்தினுடைய வடிவம். அதெல்லாம் இறக்கமே பட மாட்டான். அது என்ன நேரமோ அந்த நேரம் கரெக்டாக போடுவார். அந்த அருளற்ற அந்தகன் கை பாசங்கிறது தூக்கு கயிறு மாதிரி அப்படி இழுக்கும். அதுலேருந்து தப்பிச்சவா வரலாறே கிடையாது, மார்க்கண்டேயனை தவிர. அதுதான் சிறப்பு. சத்தியவானை தவிர. சத்தியவான் இழுத்துன்னு போயில்ல எடுத்துன்னு வந்தா, ஆனால் மார்க்கண்டேயன் வந்து உதைக்கப்பட்டார். மார்க்கண்டேயனுடைய பிரார்த்தனையினால யமன் உதைக்கப்பட்டான். அப்போ அந்த பாசங்கிறது எல்லாரையும் கட்டி இழுக்கும். அதனால் ஆசை கடலில் அகப்பட்டு அருள் அற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே. அப்பாடா, அதுலேருந்து நீ என்ன பண்ணிட்ட, நின் பாதம் என்னும் வாசக்கமலம், அப்பாடா என்னை காப்பாத்திட்ட, தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசம்னு சொல்றார். இப்போ இந்த ஆசை கடலில் போய் நான் விழுந்துட்டேன், எனக்கு தெரியாமல் விழுந்துட்டேன்னாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட விழுந்து விடக்கூடிய சூழ்நிலையில் இருந்த என்னை நீ காப்பாற்றி விட்டாய் அப்படின்னா அவர் மனசுக்குள்ள அப்படி ஒரு ஒரு ஆனந்தம். ஏன்னா விழுந்திருக்கணும், ஆசையில் விழுந்திருக்கணும். ஒருத்தர் என்ன பண்ணினார், பர்வதவர்த்தனியை பார்க்க போயிருந்தார். அவர் ரொம்ப ராமேஸ்வரம் பஸ்ஸில் டிக்கெட்லாம் புக் பண்ணியிருக்கார், பார்க்க போயிருக்கார். எப்பொழுதுமே கொஞ்சம் வயசானவா, நாளைக்கு உடனே என்னென்ன வரணும், போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துட்டா வரத்துக்கும் டிக்கெட் எடுத்து வந்துடுவா. ஏன்னா அவளுக்கு அந்த பாதுகாப்பு தேடி ஈடி இருக்க முடியாதுன்னு. அதனால் அவர் கொஞ்சம் வயசானவர், அதனால் போகிறதுக்கும் டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணின்னு போகிறார், வரத்துக்கும் டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணிட்டார். இவரை குறிப்பிட்டு அந்த நேரத்துக்கு போக முடியல, கொஞ்சம் லேட்டாக போனார். அதே மாதிரி திருப்பியும் போய் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போனால் அங்கே சரியான கூட்டம்.
அது ஒரு அமாவாசை பொழுது. பர்வதவர்த்தனையை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம். அப்புறம் அங்கங்கே போய் தேடி பார்த்துட்டு சாயந்தரம் பஸ் எடுத்துகிட்டு போகிறாளே அப்படின்னு திருப்பி முயற்சி பண்ணுறார். எப்படியும் அன்றைக்கி பார்க்க முடியல, அம்பாளை பார்க்க முடியல, அவ்வளோ கூட்டம். அந்த அன்பர் வந்து ரொம்ப உமையம்மை மேலே மிகச்சிறந்த பக்தி உடையவர். சாதாரண பக்தி இல்லை. அவர் கோவம் வந்தோன்னா திட்டி விடுவார். ஏம்மா என்னுடைய குழ அவர் அந்த முதியவர் சொல்கிறார், ஏம்மா என்னுடைய குழந்தைகள் என்னுடைய மனைவி இவாளெல்லாம் கூட தான் என்னை புரிஞ்சுக்க மாட்டா, நீ கூடவா புரிஞ்சுக்க மாட்ட? அவர் கேட்குறார் அம்பாள்கிட்ட, நீ கூடவா புரிஞ்சுக்க மாட்ட, நான் தான் ரிசர்வேஷன் பண்ணிட்டு வந்திருக்கேனோ இல்லையோ, நீ எனக்கு வந்து உடனே தரிசனம் கொடுத்து அனுப்புறதை விட்டுட்டு இந்த இவ்வளோ பெரிய கூட்டத்தில் என்னை நல்லா விடுறியே, வயசு வேறு ஆயிடுத்து எனக்கு. அபிராமி பட்டர் சொல்லுவார், என்னை நமனும் துரத்துவானோ நரை திரை மூப்பு எல்லாம் துரத்துதுங்கிறார். நரைங்கிறது தலையில் வரக்கூடிய வெண்மை, திரைங்கிறது கண்ணில் வரக்கூடிய மறைப்பு, கண்ணு சரியாக தெரியாது. மூப்பு அப்படின்னா இயலாமை, கை காலெல்லாம் நடுக்கும், வேகமாக போ, எழுபது வயசு கிழவனால வேகமாக போக முடியுமா? இப்படி எல்லாம் தெரிஞ்ச நீ இப்படிலாம் பண்ணலாமோ அப்படின்னு சண்டை போடுறார் அம்பாள்கிட்ட. சண்டை போட்டாலும் அவரால் அந்த கூட்டத்து உள்ளே போய் பார்க்க முடியல. கொஞ்சம் வயசானவர். சாமியை திட்டி போடுறார். திட்டிட்டு அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிவிட்டார். திருப்பியும் ரிசர்வேஷன் பண்ணின அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிவிட்டார். சரி, நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கி அதுக்கப்புறம் மறுநாள் காலம் வரைக்கும் அவரே போய் முத நாள் நைட்டே திருப்பியும் ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுன்னு வந்து படுத்தார். மறுநாள் காலம்புற பேப்பர் வாங்கி பார்க்குற பழக்கம். அப்படி வந்து பார்த்தா அவர் ரிசர்வேஷன் பண்ணின, நேற்றுக்கு ரிசர்வேஷன் பண்ணின அந்த இவரை விட்டுட்டு போன அந்த வண்டி வந்து ஒரு இடத்துல விபத்துக்குள்ளாயிருந்து. அவர் சொன்னார், அம்மா தாயே ஜெகன்மாதா, இவ்வளோ பெரிய விபத்துலேருந்து என்னை காப்பாற்றிருக்கியே, இது தெரியாமல் நான் உன்னை திட்டிட்டேனே அப்படின்னு அவர் எவ்வளோ தூரம் கதறியிருப்பார். ஒரு நிமிஷம் கொஞ்சம் லேட்டாக போனதுனால அவர் உயிர் தப்பித்தார். அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணா அந்த வண்டி விபத்துக்குள்ளாயிற்று. அதை அம்பாள் வந்து என்னென்னவோலாம் பண்ணி அதை லேட் பண்ணி விட்டா. இப்போ இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, அதுலேருந்து தப்பிச்சா வரக்கூடிய ஒரு ஆனந்தம், அதை தான் இந்த இடத்துல சொல்கிறார் அவர். நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன்.
ஆண்டு கொண்ட நேசம். இவர் திட்டுறார் சுவாமியை, விட்டுருந்தா என்னாகும் அப்படி யோசனை பண்றார். அந்த மாதிரி இறையருள் என்பது நம்மை சரியான காலத்து ஆண்டு கொள்ளும். அது அம்பாளுடைய கருணை. அதை என்ன சொல்றாரு, அதுலேயும் இன்னும் ஒரு அழகு பாருங்க. யமனுடைய பாசம் கடுமையானதுன்னு சொன்னார். இந்த அம்பாளுடைய பாதம் இருக்கோ இல்லையோ, நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்துன்னு சொன்னார். அப்படின்னா ஞானசம்பந்தராக இருக்கட்டும், அப்பராக இருக்கட்டும், சுந்தரராக இருக்கட்டும், இவாளெல்லாம் வந்து இறையருள் சார்ந்தவா. அவளையெல்லாம் இறைவன் ஆட்கொண்டான். அதை மாதிரி இவருக்கு உண்டான பக்குவத்துக்கு அம்பாள் வந்து இவரை ஆட்கொள்வதற்கு உண்டான எந்த பக்குவமும் அபிராமி பட்டர் தனக்கு இல்லைன்னு நினைக்கிறார். அப்போ அம்பாளுடைய கருணையினால தான் கண்டிப்பாக என்னை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த கருணையினால மாத்திரமே வலிய வைத்துன்னு சொன்னார். அவர் விலகி விலகி போறார். அம்பாள் தன்னுடைய அனுகிரகத்தை மறைச்சு மறைச்சு ஊட்டுறார். அதனால தான் வாசக்கமலம் வலிய வைத்துன்னு சொல்றார். ஆண்டு கொண்ட நேசம், நீயா தான் என்னை வந்து வலிய வந்து ஆண்டு கொண்டேன்னார். எதை அப்படின்னார், எதை ஆண்டு கொண்ட நேசம்னு சொல்றார் அப்படின்னா, இந்த தீட்சை இந்த தலையில வச்சு காலை வைக்கிறதுங்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. மாணிக்க வாசகருடைய தலையிலே ஆத்மநாத சுவாமி காலை வச்சு ஆசீர்வாதம் பண்ணினார். அப்படின்னா எவ்வளோ பெரிய உயர்வு அது. எப்படி எத்தகைய உயர்வு அப்படின்னு கேட்டால், ஆவியுடையார் கோயிலில் எல்லாமே மாணிக்க வாசகர் தான். எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு உள்ள உனக்கு உண்டு அப்படின்ட்டு போயிட்டார். சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய அத்துணை மரியாதையும் மாணிக்க வாசகருக்கு தான் அங்கே. தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொள்ளுதல்ங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அது மாதிரி அம்பாள் வந்து தலைமேலே வலிய வச்சு அபிராமி பட்டரை ஆண்டு கொண்டதுனால சகலத்துக்கும் உண்டான மிகச்சிறப்பை அவர் அடைந்தார். தீட்சை. இந்த தீட்சைங்கிறது என்ன பண்ணும்? தீட்சையை சொல்றார், திருவடி தீட்சை. சாக்த உபாசகர்களில் ரொம்ப முக்கியம் இந்த தீட்சை. சாக்த உபாசகர்களுக்கு ரொம்ப முக்கியம் குருவனுடைய அருள். குருவருள், தீட்சை, மாணவனுடைய முயற்சி, பக்குவம், பாத்திரத்துவம்னு வேறு. அந்த பாத்திரத்துவம் இருக்கணும், இருந்தால் தான் அது சிறக்கும். அந்த வகையில் தீட்சையை பற்றி மறைமுகமாக இதில் சொல்லியிருக்கார். தலைமேல் வழியை வைத்து அப்படின்னு சொன்னால் திருவடி தீட்சை அப்படின்னு அர்த்தம். அம்பாள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தீட்சையை கொடுக்குறா. சுவாமி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தீட்சையை கொடுக்கும். ஆமாம், இந்த தீட்சைன்னா என்ன?
அப்படின்னா, ஒரு மந்திரம் ஒரு குருவினுடைய வழியில் நாம் பெற்று அதை நாம் தொடர்ந்து ஜபித்து கொண்டே வந்தால் கனவிலோ ஒரு சில அனுபவத்திலோ வித்தியாசமான ஒரு சில அனுபவங்கள்லாம் வரும். நாளைக்கு நடக்க போகிறதெல்லாம் தெரியும். அந்த மாதிரி அவர் அனுபவத்தை பாடலாக சொல்கிறார். கற்பனை பண்ணி எழுதலை. கீழே நெருப்பு, அம்பாள் முன்னாடி நிற்கிறா. அந்த மாதிரி அவளுடைய அனுகிரகத்தை வாங்கி எழுதுறார். அப்படி எழுதுகிற போது அதுவும் ஆகமத்தை பற்றி சொல்கிற போது தீட்சை பரமாகம பத்ததின்னு தெளிவாக சொல்கிறார். அதில் தீட்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்மாலாம் அழிஞ்சாதான் ஞானம் வரும். பாவம் சுத்தமாக அழியணும். தீட்சையில் அதை தான் பண்ணுவாள். சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம், அதுதான் சில பாட்டில் சொல்லுவான். இழைக்கும் வினை வழியேன்னு பாட்டில் சொல்லுவார். அடுத்த பாட்டில் அடும் காலன், அந்த கர்மா இருக்கிற வரைக்கும் நம்ம கிட்ட போக விடாதபடி, அதாவது நல்லவைகளை செய்ய விடாதபடி தடுத்துட்டே இருக்கும் கர்மா. நல்லதையே நம்மளை பண்ண விடாது. அப்படி தடுக்கக்கூடிய வல்லமை அந்த வினைப்பயனுக்கு உண்டு. அந்த வினைப்பயனை முழுவதுமாய் அழிக்கக்கூடியது தான் தீட்சை. சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமியம் அப்படின்னு மூணு கர்மா. இந்த மூணு கர்மாவையும் அம்பாள் காலை வச்சு தலையில் ஆட்கொள்றதுனால அவனால் இனிமே அனுபவிக்கப்படக்கூடிய கர்மா எதுவும் இல்லை அப்படின்னு அழிக்கணும். அயன் கைப்பட்டு அழிந்ததுன்னு சொல்லுவார் அருணகிரிநாதர். அயன் கை, அந்த அயன் அப்படின்னா பிரம்மா, அவன் எழுதுகிற தலையெழுத்து அது, அதை கையை கைப்பட எழுதின அந்த தலையெழுத்து முருகனுடைய கால் பட்டு அழிந்ததும்பர். முருகனுடைய கால் படுறதுனால அந்த கையெழுத்து அழிஞ்சது. தலையெழுத்தையே மாற்றும். இந்த தலைமேல் வழியை வைத்துன்னா தலையெழுத்தையே மாற்றணும். நமக்கு என்ன விதி இருக்கோ அந்த விதியை மீறி செய்யக்கூடிய வல்லமை தீட்சைக்கும் திருவடி தீட்சைக்கும் இருக்குது. தீட்சைங்கிறது பல்வேறு விதமாக நயன தீட்சை இருக்குது, ஸ்பர்ச தீட்சை இருக்குது, வாச்சிக தீட்சை இருக்குது, மானச தீட்சை இருக்குது. தீட்சையில் பலவிதமான முறைகள் இருக்குது. அந்த வகையில் இறைவன் எப்படியாவது நம்மை ஆட்கொள்ளுகின்றான் அப்படின்னா இறையருள் நமக்கு உள்ளே நுழைந்து விடுகின்ற அந்த சம்பவத்தை தான் தீட்சை என்று சொல்லுவார். இறையருள் நம்ம உடம்புக்குள்ளே நுழைஞ்சிரும். அப்படி நுழைஞ்சதுன்னா என்ன ஆகும்னா இந்த பாவம் எல்லாம் போயிடும். இந்த பாவம் எல்லாம் போச்சுன்னா என்ன ஆகும்னா தெளிவான ஞானம் வரும். தெளிவான ஞானம் வந்தால் என்ன பிரயோஜனம்னா அம்பாளை பிரத்யக்ஷமாக தெரியும். அம்பாளை பிரத்யக்ஷமாக தெரிஞ்சால் என்னன்னா நாம் அடைய வேண்டியதெல்லாம் தானாக வந்து வரும். இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. உலகத்தில் பகைன்னே ஒன்று இருக்காது. எல்லா பொருளும் நமக்கு வசப்படுவோம், நமக்கு வசப்படும்.
அப்படி இந்த தீட்சைங்கிறது இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது. இல்லைன்னா என்ன ஆகும்னா இந்த ஆசை மாதிரி தான் எல்லா பொருளுக்கும் நாம் வசப்படுவோம். ஒரு பொருள் மீது ஆசை வைத்தால் அது நம்மை வசப்படுத்தும். அது போகிற போக்கெல்லாம் நம்ம போகணும். ஆனால் ஆசையே இல்லாத துறவி, ஆசையை துறந்தவன், துறவின் துறந்தவர்களை தேடி பின்னால் ஓடுகிறார்கள் எல்லா சமூகத்தினரும். உண்மையான துறவு அவ்வளவு உயர்ந்ததாக சொல்லி இருக்கிறார்கள். அப்போ எதையும் விரும்பாதது. ஆனால் அந்த துறவியரை எல்லோரும் விரும்புவார்கள், அவன் எதையும் விரும்புவதில்லை. அப்போ அந்த ஆசையினுடைய இலக்கணம், அது நம்மை படுத்துகிற பாடு, அது எப்படி உள்ளுக்குள்ளே நுழையும், எப்படி நம்மளை ஆட்டி படைக்கும், அது உமையம்மையினுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அப்படி வெளியில் வரத்துக்கு உண்டான ஒரே வழி தீட்சை. அந்த தீட்சையை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் குரு மூலியமாக மந்திரம், அந்த மந்திரத்து மூலியமாக ஜபம், ஜபத்தின் மூலியமாக அதை தொடர்ந்து செய்யறதுனால ஏற்படுற பக்தி, அந்த பக்தியினால் இந்த உமையம்மையே நேரில் அவளுடைய அனுகிரகம் வரும். இப்போ இது எல்லாமே என்னென்னா தீட்சை கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து பையன் என்ன படிச்சிருக்கான்னா பிஏ படிச்சிருக்கான்னா அதுக்கு முன்னாடி ப்ளஸ் டூலாம் முடிச்சிருக்கான்னு அர்த்தம். அது மாதிரி தான் இந்த இடத்துல தீட்சையை வாங்கிட்டார். தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போதே அம்பாள் வந்து மந்திரம் வாங்கின்னு இருக்காங்கிறது உறுதியாருது, அதை அவர் ஜெபம் பண்ணின்னு இருக்காருங்கிறது உறுதியாருது. அதோட மாத்திரம் இல்லாமல் அவ அப்படி ஜெபம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னார், இந்த ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும்னார். இந்த ஆசை விலகிறது இறையருள் இருந்தால் தான் விலகும். இல்லைன்னா ஆசை அறாய் பாசம் விடாய் ஆன சிவ பூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நினையாய் மனமே உனக்கென்னவாய் அப்படிம்பார். அப்போ அந்த ஆசையை அறுப்பது பூஜை. அதனால் அந்த ஆசை பற்றிய மிக அழகான அந்த துன்ப நெறியை கூறி அது இறைவியானவள் தலையிலே வலிய வைத்து ஆண்டு கொண்டால் அப்படிப்பட்ட அந்த இறைவியை இந்த பிறவிச் சூழலுக்கு காரணமான அந்த வித்தை, இந்த உடல் துன்பத்திற்கு, உள்ள துன்பத்திற்கு, அறிவு துன்பத்திற்கு, எண்ண துன்பத்திற்கு காரணமான அந்த ஆசையை என்னிடத்திலிருந்து தீட்சை கொடுத்து விலக்கிவிட்டு அந்த அபிராமியின் கருணையை எண்ணி வியக்கிறார் இந்த பாடலில். இந்த பாடலை நாம் படித்தோமேயானால் ஆசை நம்மை துன்புறுத்தாது. ஆசை சில பேருக்கு அந்த ஆசை வந்துட்டே இருக்கும் மனசுக்குள்ள, அவளே விளக்கணும்னு நினப்பா. சில பழக்கம் வந்துடும். இந்த இப்போ இந்த பாக்கு போடுறது என்னென்னவோ சில பழக்கம், தீய பழக்கம், அதெல்லாம் நம்மளால் விட்டு விட முடியாதுங்கிறவா இந்த பாடலை பாராயணம் பண்ணினா கண்டிப்பாக விட்டு ஒழிஞ்சு போடலாம், தீயதே வராது. தீய பழக்க வழக்கங்கள் இருப்பவர்கள் இதை படித்தால் நல்ல பழக்க வழக்கங்கள் வரும் என்று கூறி ஈசர் பாகத்து நேரிடையே ஒரு பாகம் உமையம்மையாய் அர்த்தநாரியாக காட்சி கொடுக்குற அற்புதமான தியான மூர்த்தியாக இந்த இடத்துல பார்க்குறார். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.